வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து என்னுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் அந்த அதுக்காகப்பட்ட கஷ்டங்களை ஒரு கவிதையாக ஆக்கியிருக்கேன். அந்த வருகையினால் எங்கள் மனசும் எங்களுடைய வாழ்க்கையும் எப்படி இருந்ததை பற்றி தான் இந்த கவிதை. வாங்க கவிதைக்கு போகலாம். வைரங்களே வாருங்களே, இரு விழிகளின் பார்வையாய் கரு விழிகளில் உந்தன் பார்வையே, உன் பாதம் தொட்டு பயணிக்கிறோம், உங்களின் சுவாசம் தொட்டு வாழத் தொடங்குகிறோம். தலைமுறையை காக்க வந்த காவல் தெய்வங்களே, தவ புதல்வர்களே, உங்களால் தந்தையானேன். இரு விழிகளின் பார்வையாய் கரு விழிகளில் உந்தன் பார்வையே, உந்தன் பாதம் தொட்டு பயணிக்கிறோம், உங்களின் சுவாசம் தொட்டு வாழத் தொடங்குகிறோம். தலைமுறையை காக்க வந்த காவல் தெய்வங்களே, தவ புதல்வர்களே, உங்களால் தந்தையானேன். இருளுக்குள் விழுந்து கிடந்த வாழ்வை ஒளிர வைத்தாயே உந்தன் வருகையால். இருளுக்குள் கிடந்த வாழ்வை ஒளிர வைத்தாயே உந்தன் வருகையால். இதயம் படபடக்க இரத்த நாளம் சிலுசிலுக்க சிந்தாத கண்ணீர் துளிகள் இல்லை, சிறகடிக்க முடியாத பறவையாய் ஆனதுண்டு நீங்கள் இல்லாமல். இதயம் படபடக்க இரத்த நாளம் சிலுசிலுக்க சிந்தாத கண்ணீர் துளிகள் இல்லை, சிறகடிக்க முடியாத பறவையாய் ஆனதுண்டு நீங்கள் இல்லாமல். ஓர் உயிர் காண ஈருயிர் துடித்த காலங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. ஓருயிர் காண ஈருயிர் துடித்த காலங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அழுத கண்ணீருக்கும் இருந்த வெறுமைக்கும் இருளில் கிடந்த வாழ்வை ஒளியாக்கி எங்களின் வாழ்வை வளமாக்கிய எங்களின் வாழ்க்கையே நீங்கள்தானே. அழுத கண்ணீருக்கும் இருந்த வெறுமைக்கும் இருளில் கிடந்த வாழ்வை ஒளியாக்கி எங்களின் வாழ்வை வளமாக்கிய எங்களின் வாழ்க்கையே நீங்கள்தானே. இரு கண்களைப் போல் ஒளி கொடுத்தாய், கண்ணீரையும் பன்னீராக்கினாய், பசுமையான வாழ்க்கைக்கு வழி கொடுத்தாய். இரு கண்களைப் போல ஒளி கொடுத்தாய், கண்ணீரையும் பன்னீராக்கினாய், பசுமையான வாழ்க்கைக்கு வழி கொடுத்தாய். எங்களின் பிறப்பிற்கு அர்த்தமானாய், அடையாளமானாய். வாழ்வதற்கு வழியை நீயே தந்தாய். தாயாகவும் தந்தையாகவும் உங்களால் பிறவி பயனை அடைந்தோம். வாழ்வின் கடனை தீர்த்தோமே உங்களின் வருகையால். எங்களின் பிறவி பிறப்பிற்கொரு அடைய அர்த்தமானாய், அடையாளமுமானாய். வாழ்வதற்கும் வழியை நீயே தந்தாய். தாயாகவும் தந்தையாகவும் உங்களால் பிறவி பயனை அடைந்தோம். வாழ்வின் கடனை தீர்த்தோமே உங்களின் வருகையால்.
நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.